வணக்கம் dpk talk. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தெலுங்குல வெளியான திரைப்படம் தான் amman திரைப்படம். இந்த திரைப்படம் தெலுங்குல மட்டும் இல்லாமல் தமிழ்லேயுமே சூப்பர் ஹிட்டாக ஓடுச்சு. இந்த amman திரைப்படத்தில் amman தாய் கதாபாத்திரத்தில் நடித்தவங்க பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். amman தாயா இந்த திரைப்படத்தில் நடித்தவங்களோட உண்மையான பேர் சுனைனா. இவங்க ஹைதராபாத்தில் தான் பிறந்திருக்காங்க. பல ஆடிஷனுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு amman திரைப்படத்தில் தான் முதல் முறையாக வாய்ப்பு கிடைச்சிது. முதல் திரைப்படத்திலேயே ரொம்பவும் அழகாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க சுனைனா அவங்க. இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் இவங்க எந்த திரைப்படங்கள்லையுமே ஒத்துக்கலை. ஸ்டடியில் ரொம்பவும் கவனம் செலுத்தியிருந்தாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவங்களுக்கு வினயன்றவங்களோட திருமணம் ஆச்சு. இவங்களுக்கு அழகான சாயின்ற ஒரு மகனும் இருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறம் கணவரோட சப்போர்ட்டோட ஆர்ஜே, வாய்ஸ் ஆர்டிஸ்ட், ரைட்டிங், சிங்கிங்னு அந்த துறைகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தாங்க சுனைனா அவங்க. அப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா டைமில் இவங்க மீ சுனைனான்ற ஒரு விலாகிங் சேனலுமே ஆரம்பித்தாங்க. காமெடி விலாகான அது செம ஹிட்டாச்சு. ரசிகர்களுமே இவங்களுக்கு குவிய ஆரம்பித்தாங்க. அப்போது திரும்பவும் நம்ம சினிமாவில் ஏன் நடிக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்ட சுனைனா அவங்க ஹோ பேபின்ற சமந்தா அவங்க நடித்த திரைப்படத்தில் அனுஷியான்ற ஒரு காமெடி கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் ரொமான்டிக், சபரின்னு சில திரைப்படங்களில் நடிச்சிருந்தாங்க சுனைனா அவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வலிமை திரைப்படத்தில் அஜித் அவர்களோட தங்கையாக இவங்க நடிச்சிருப்பாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ப்ரைட் ஆஃப் ஹைதராபாத்துன்ற விருதையுமே சுனைனா அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. தொடர்ந்து இப்போது சினிமா, மீடியான்னு இவங்க கவனம் செலுத்தியிருந்தாலுமே விலாகிங் சேனல்லையுமே ரொம்பவும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு வராங்க மக்களை. amman திரைப்படத்தில் இவங்களோட நடிப்பு எப்படி இருந்தது, உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் இவங்களோட கதாபாத்திரம்ன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபிடிஎஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.